வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் சொரக்காய் கொத்தமல்லி இதை வச்சு நம்ம சட்னி ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த சொரக்காய் வந்து உடம்புல உள்ள உப்பை எடுக்கும். கொத்தமல்லி வந்து நம்ம கல்லீரலுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம கருப்பு கொண்டக்கடலை எடுத்துருக்குறோம், இஞ்சி எடுத்துருக்கோம். இது வந்து இந்த சட்னி வந்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது வெஜிடபிள், எல்லா வெஜிடபிளும் இதில் இருக்குது. கேப்சிகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் எடுத்துருக்கிற பொருட்கள் என்னென்னா, தேவையான அளவு சுரக்காவை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி நம்ம வீட்டில் எப்போதும் வச்சுருப்போம். ஒரு 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி இருந்தால் போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு இப்போ சின்ன சின்ன மிளகாய் இருக்குங்கிறதுனால ஒரு 6-7 மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கேப்சிகம் வந்து ஒரு பாதி கேப்சிகம் எடுத்திருக்கேன். இது வந்து தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி வதக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து வானல் வந்து காஞ்சிடுச்சு. நம்ம தேவையான அளவு இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். ஏன்னா அதுதான் வறுபடுறதுக்கு டைம் எடுத்துக்கும். இப்போ நம்ம இஞ்சி போட போகிறோம். அப்படியே போட வேண்டியதான் எல்லாத்தையும். பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, கிள்ளி கிள்ளி போடுங்க. எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். இதில் இந்த சுரக்காயை இதில் போட்டுடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போதான் வந்து சீக்கிரம் வதங்கும். கேப்சிகம் கடைசியில் போடலாம், ஏன்னா அது குழஞ்சி போயிடும். அதனால அது லாஸ்ட்டாக போடணும். இது நல்லா வதங்கணும். இதில் இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு இதில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து இது சீக்கிரம் வதங்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. அதனால் பசங்களுக்கு ரொம்ப நல்லது, நம்மளும் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. எப்போதும் ரெகுலராக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அது மாதிரி சாப்பிடுவோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சுரக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நீங்கள் தக்காளி போடுங்க. ஏன்னா தக்காளி போட்டால் இப்போ குழ குழன்னு வதங்கிடும், அப்புறம் இது வேகாது. அதனால் சுரக்காய் வதங்கின பிறகு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி போடலாம். கொஞ்சம் சுரக்காய் வதங்கிடுச்சு, தக்காளி போடலாம்.
இது வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த நறுக்கி வச்சிருக்கிற குடமிளகாயை இதுலேயே நம்ம கொத்தமல்லியும் போட்டுடலாம். இது வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை ஆற வச்சுட்டு நம்ம சட்னியை அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுடலாம். சுவையான வெஜிடபிள் சட்னி ரெடி. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். சட்னிஸு எல்லா ஃபுட் ஐட்டமும் போட்டிருக்கேன். பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சேனலை பார்த்து ரொம்ப